I love souvenir. உங்கள் பிரயாணங்களுக்கு ஏற்ற பிரயாண பைகள், travelling bags, suitcase, handbags என யாவும் தரமாகவும் மலிவாகவும் இலகுவாகவும் பெற்றுக்கொள்ள கார்துலேஸ்ட் ரயில் நிலையம் முன்பாக ஓர் அழகிய நிறுவனம் I love souvenir. Layana Paris நினைவு சின்னங்கள், டி ஷர்ட்ஸ் என அன்பளிப்புகளுக்கு உகந்த Paris நகரத்தை பிரதிபலிக்கும் நினைவு பரிசு பொருட்கள் அனைத்தும் இலகுவாக பெற்றுக்கொள்ள I love souvenir Layana, தொன்னூற்றொன்று புல்வாட்டு ஸ்ட்ராஸ்போக், Paris பத்து. எம் தமிழ் காட்சி ஊடகத்தை நீங்கள் உங்கள் கரங்களில் எடுத்திருக்கின்றீர்கள் என்பது எமக்கு புரிகின்றது. இப்பொழுது மிக அதிகமானவர்கள் Subscribe செய்து உங்களுடைய ஆதரவை எமக்கு வழங்கி வருகின்றீர்கள். அதற்காக மீண்டும் மீண்டும் எமது நன்றியை நாங்கள் தெரிவித்துக் கொள்கின்றோம். இன்னும் Subscribe செய்யாது இருப்பவர்கள் தயவு செய்து Subscribe செய்து உங்கள் ஆதரவை வழங்கிக் கொள்ளுங்கள். மிக்க நன்றி.
பரிசில் தங்க நகை பிரியர்களிடம் தனியிடம் பிடித்தவர்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. வாடிக்கையாளர்களின் வசதி கருதி விஸ்தரிக்கப்பட்ட நிறுவனம். திருமண நகைகள் யாவும் திருப்திகரமாக தயாரித்துக் கொள்ளவும் இன்றைய நவீன டிசைன் நகைகள் யாவும் தெரிவு செய்யவும் உங்களை மகிழ்வுடன் வரவேற்கின்றார்கள் எஸ் பி ராஜு ஜுவல்லரி. நூற்று தொன்னூற்றி ஒன்பது ரோது ஃபுபோக் சென்டோனி, Paris பத்து. எஸ் பி கோல்ட் ஹவுஸ், இருபத்தி நான்கு ரூக்காய், Paris பத்து, லாஷப்பல்.
இனி France செய்திகள். France பிரிட்டன் நாடுகளின் தலைவர்கள் அமெரிக்க அதிபரை சந்திக்க உள்ளனர். உக்ரைனை கைவிடாதிருக்கும் வகையில் அதிபர் டொனால்டு ட்ரம்பை வலியுறுத்துவதற்காக France குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ, பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர் ஆகியோர் வாஷிங்டனுக்கு பயணம் புரிகின்றனர். France பிரிட்டன் தலைவர்கள் இந்த வாரம் வாஷிங்டனுக்கு ஒருவர் பின் ஒருவராக செல்கின்றனர். ஐரோப்பாவின் அமைதி ஒப்பந்தத்திற்காக ரஷ்யாவுடன் பேச்சுவார்த்தை நடத்தும் பொழுது உக்ரைனை கைவிடாமல் இருக்க அமெரிக்காவை வலியுறுத்த இரண்டு தலைவர்களும் முயற்சிக்கின்றனர். பிரிட்டன் பிரதமர் கே ஸ்டாமர், பிரான்சின் குடியரசுத் தலைவர் எமனுவேல் மேக்ரோ ஆகியோர் ட்ரம்பை எதிர்த்து பேசுவதில் தயக்கம் காட்டுவதாக ஒரு தகவல் வெளியாகியிருக்கிறது. ஸ்டாமர் ஐரோப்பா அமெரிக்க நிர்வாகத்திற்கு இடையே ஒரு பாலமாக இருப்பதாக கூறி வருகிறார். மேக்ரோ ட்ரம்பின் கடந்த கால அறிக்கைகளையும் ரஷ்யாவின் விடயங்களை எதிரொலிக்கும் அமெரிக்க நடவடிக்கைகளையும் விமர்சித்திருக்கிறார். அதே நேரத்தில் உக்ரைனை புறக்கணித்து மாஸ்கோவுடன் பேச்சுவார்த்தை நடத்துவதையும் அவர் எதிர்த்திருக்கின்றார்.
இரு தலைவர்களும் ஞாயிற்றுக்கிழமை தொலைபேசியில் பேசி ரஷ்ய ஆக்கிரமிப்புக்கு எதிராக உக்ரைனுக்கு பிரிட்டன், ஐரோப்பா ஒருங்கிணைந்த தலைமையை வழங்க வேண்டும் என்று கூறியிருக்கின்றனர். இருவரும் எந்தவொரு அமைதி பேச்சுவார்த்தையிலும் உக்ரைனின் குரல் இறையாண்மை மையமாக இருக்க வேண்டும் என்று வலியுறுத்துகின்றனர். பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் ட்ரம்பை அதிபர் புட்டினுக்கு எதிராக பலவீனமாக தோன்றாமல் இருக்க வேண்டும் என எச்சரித்து வருகிறார். ரஷ்யாவின் முழு அளவிலான படையெடுப்பின் மூன்றாவது ஆண்டு நிறைவை அடுத்து திங்கட்கிழமை அமெரிக்க அதிபருடன் பிரெஞ்சு குடியரசுத் தலைவர் பேசவுள்ளமை குறிப்பிடத்தக்கது. மேக்ரோ திங்கட்கிழமை காலையில் வெள்ளை மாளிகைக்கு செல்கின்றார் என அறிவித்தல் வெளியாகியுள்ளது. இது ரஷ்யாவின் உக்ரைன் மீதான படையெடுப்பின் மூன்றாவது ஆண்டு நிறைவை குறிக்கும் வகையில் இந்த சந்திப்பு நடைபெறுவதாக தெரிவிக்கப்படுகின்றது. France நாட்டில் இருந்து தப்பித்து தலைமறைவாகிய போதைப் பொருள் கடத்தல் மன்னன் மொஹமட் அம்ரா கைது பிரான்சில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. மொஹமட் அம்ரா ரொமேனியாவில் வைத்து பிப்ரவரி மாதம் இருபத்தி இரண்டாம் தேதி அன்று கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே மாதம் லார் பிரான்சில் இருந்து தப்பியோடியிருந்தார். இதன் பொழுது இரண்டு சிறை அதிகாரிகள் கொல்லப்பட்டார்கள். இதனை அடுத்து இவர் கடந்த ஒன்பது மாதங்களாக தேடப்பட்டு வந்தார். இன்டர்போல் உதவியோடு இவர் இப்பொழுது கைதாகி இருக்கிறார். அம்ரா புகாரெஸ்ட் நகரில் உள்ள ஒரு வணிக வளாகத்திற்கு அருகில் வைத்து கைது செய்யப்பட்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. இவர் தற்பொழுது ரொமேனிய நாட்டு அதிகாரிகளின் பாதுகாப்பில் நீதிமன்ற காவலில் வைக்கப்பட்டிருக்கிறார். போதைப் பொருள் கடத்தல் மன்னன் மொஹமட் அம்ரா பிரான்சிடம் ஒப்படைக்கப்படுவதற்கான நடவடிக்கைகள் இப்பொழுது முழுமையாக மேற்கொள்ளப்பட்டுள்ளன. ருமேனியாவில் வைத்து கைது செய்யப்பட்டிருக்கும் இந்த குற்றவாளி பிரான்சில் நடந்த பல குற்றச்சம்பவங்களில் ஈடுபட்டதாக சந்தேகிக்கப்படுகின்றது. இவர் பிரான்சில் நடந்த பல கொலைகள், கொள்ளைகள், போதைப் பொருள் கடத்தல் போன்ற குற்றங்களில் ஈடுபட்டதாக குற்றச்சாட்டுக்கள் முன்வைக்கப்பட்டிருக்கின்றன. இவரை கைது செய்வதற்கு France, ருமேனிய அதிகாரிகள் இணைந்து பல மாதங்களாக நடத்திய விசாரணைகளின் பின்னர் தற்பொழுது கைது செய்யப்பட்டுள்ளார். இவர் ஒரு சர்வதேச குற்றவாளி என்றும் கூறப்படுகின்றது. Paris விவசாய கண்காட்சியில் கலந்து கொண்டிருந்த வேளையில் குடியரசுத் தலைவர் எமானுவேல் மேக்ரோ மொஹமட் அம்ரா கைது பற்றி தனது கருத்தை வெளியிட்டிருந்தார். இந்த கைது பிரான்சின் மாபெரும் வெற்றி என மேக்ரோ தெரிவித்துள்ளார். உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோவும் மொஹமட் அம்ராவின் கைது பற்றி கருத்து வெளியிட்டுள்ளார். பல மாதங்களாக விசாரணையின் பயனாக இந்த கைது நடந்திருப்பதாக குறிப்பிட்டுள்ளார். இந்த கைதில் ஈடுபட்ட படையினரை வாழ்த்தியிருப்பதுடன் ருமேனியாவின் பெரும் ஒத்துழைப்புக்கும் உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ நன்றி தெரிவித்திருக்கின்றார். France ஒலோ மாவட்டத்தில் ஒரு கொடூரமான தாக்குதலை மேற்கொண்டுவிட்டு இந்த மோசடிக்காரர் தப்பித்ததாக தெரிவிக்கப்படுகிறது. ஒன்பது மாதங்களுக்கு பின்னர் இந்த குற்றவாளி சனிக்கிழமை புகாரெஸ்டில் வைத்து கைது செய்யப்பட்டார். பிரெஞ்சு கடத்தல்காரர் முகமது அம்ரா லோர் மாவட்டத்தில் உள்ள அங்காவில் பூங்காவில் இருந்து புகாரெஸ்ட் ருமேனியா வரை ஒன்பது மாத கால தலைமறைவு வாழ்க்கையை அவர் நடத்தி வந்திருக்கின்றார். அந்த தலைமறைவு வாழ்க்கை சனிக்கிழமையுடன் முடிவுக்கு வந்திருக்கிறது. முப்பது வயது பிரெஞ்சு நபர் பதிமூன்று முறை குற்றவாளியாக தண்டிக்கப்பட்ட கடத்தல்காரர் என்பது குறிப்பிடத்தக்கது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு மே பதினான்கு அன்று ஒரு கும்பல் இவரை ஒரு வாகனத்தில் இருந்து வெளியே இழுத்து இரண்டு சிறை அதிகாரிகளை கொன்று இவரை தப்பியோட வைத்தனர். இவரது கைதுக்கு பின்னர் சனிக்கிழமை இவர் ஒரு ருமேனிய நீதிபதிக்கு முன் கொண்டு செல்லப்பட்டார். பிரெஞ்சு அதிகாரிகளிடம் ஒப்படைக்க ஏற்பாடுகள் செய்யப்பட்டன. அதே நேரத்தில் France, ஸ்பெயின், நெதர்லாந்து ஆகிய நாடுகளில் நடந்த சோதனைகளின் பொழுது இவரது சகாக்கள் என சந்தேகிக்கப்படும் பத்து பேர் கைது செய்யப்பட்டுள்ளார்கள்.
இலங்கை உணவுப் பொருட்கள் அனைத்தும் உடனுக்குடன் இறக்குமதி செய்து வழங்கும் S A S Lanka Express லா ஷப்பலில் உங்கள் அனைவரையும் அன்போடு வரவேற்கிறது. வாரந்தோறும் மரக்கறி வகைகள், வீட்டுக்கு வேண்டிய தரமான மளிகை பொருட்கள் அனைத்தும் மிக மலிவான விலைகளில் வாங்கிட S A S Lanka Express பதினாறு ரூகாய் Paris பத்து லா ஷப்பேல்.
ஈசன் ஜுவல்லரி தங்க நகை சீட்டுல சேர்ந்துட்டீங்களா? மாதம் மாதம் நூறு யூரோ கட்டுனா போதும், பதினோரு மாதங்கள் கட்டுங்க. பன்னெண்டாவது மாதம் ஆயிரத்தி இருநூறு யூரோக்கு தங்க நகை நாங்க தருவோம். அதிர்ஷ்ட குலுக்கல்ல அஞ்சு பேருக்கு வைர நெக்லஸ், வைர மோதிரம், வைர மூக்குத்தி நாங்க தருவோம்.
ஈசன் ஜுவல்லரி, இலக்கம் எட்டு, ரூகாய் Paris பத்து, லா ஷப்பேல்.
அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் பதினைந்தாவது ஆண்டில் இதோ உங்களுக்கு மூன்று விமானச் சீட்டுகள் பரிசாக வழங்குகின்றார்கள். முப்பது ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தைந்து வரை கிங்ஸ் டிராவல்ஸில் விமான பயணச்சீட்டு பெறும் உங்களின் பற்றுச்சீட்டுகள் குலுக்கல் முறையில் தெரிவு செய்யப்பட்டு முதலாவது பரிசு Paris Colombo ஸ்ரீலங்கன் ஏர்லைன்ஸில் பிசினஸ் கிளாஸ் டிக்கெட், இரண்டாவது பரிசு ஆயிரம் யூரோ பெறுமதியான பரிசில் இருந்து இலங்கை அல்லது இந்தியா சென்று வர விமானச் சீட்டு, மூன்றாவது பரிசு எழுநூற்று ஐம்பது யூரோ பெறுமதியான உங்கள் விருப்பத்துக்குரிய நாட்டிற்கு சென்று திரும்ப விமானச் சீட்டு. அரசனின் கிங்ஸ் டிராவல்ஸ் முப்பது பிலிப்து ஜிரா, Paris பத்து, லா ஷப்பல்.
France மூலூஸ் நகரில் கத்திக்குத்து தாக்குதல் சம்பவம் ஒன்று நடைபெற்றிருக்கிறது. ஒருவர் கொல்லப்பட்டிருக்கிறார். பிப்ரவரி இருபத்தி இரண்டாம் தேதி சனிக்கிழமை பிற்பகல் இந்த தாக்குதல் நிகழ்த்தப்பட்டது. மூடிய சந்தை பகுதி ஒன்றில் வைத்து ஆயுததாரி ஒருவர் கத்தியால் கூட்டத்தினரை சரமாரியாக தாக்கியதிலேயே ஒருவர் பலியாகியிருக்கிறார். மேலும் இருவர் காயமடைந்துள்ளனர். இந்த தாக்குதல் மூலூஸில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. பிரான்சில் நடந்த கத்திக்குத்து தாக்குதலை France குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ கண்டித்திருக்கிறார்.
இதனை இஸ்லாமிய தீவிரவாத தாக்குதல் என குற்றம் சாட்டியுள்ளார். பிரான்சின் கிழக்கு மூலோஸ் நகரில் நிகழ்ந்த தாக்குதல் தொடர்பாக முப்பத்தேழு வயதுடைய அல்ஜீரிய நாட்டைச் சேர்ந்த ஒருவர் கைது செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தாக்குதல் தொடர்பாக பிரான்சின் தேச துரோக எதிர்ப்பு வழக்குரைஞர் அலுவலகம் விசாரணையை மேற்கொண்டு வருகின்றது. France அரசு தீவிரவாத அச்சுறுத்தல்களுக்கு எதிராக முழு உறுதியுடன் செயல்படும் என்று குடியரசுத் தலைவர் எமனுவல் மேக்ரோ தெரிவித்திருக்கின்றார். இதேவேளை உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ தாக்குதல் நடைபெற்ற இடத்திற்கு நேரடியாக விஜயம் செய்து அங்கு நடைபெற்ற விடயங்களை பார்வையிட்டுள்ளார். மூலோஸ் கத்திக்குத்து தாக்குதலின் எதிரொலியாக பிரான்சில் வதிவிட உரிமையற்றவர்கள், அகதி தஞ்சம் மறுக்கப்பட்டவர்களின் தலைவிதி கேள்விக்குறியாகியுள்ளது. மூலோஸில் தாக்குதல் நடத்திய அகதி தஞ்சம் மறுக்கப்பட்ட அல்ஜீரிய பயங்கரவாதி பிரான்சில் சட்டவிரோதமாகவே தங்கியிருந்ததாக இப்பொழுது தெரிவிக்கப்படுகின்றது. பிரான்சில் அகதி தஞ்சம் மறுக்கப்பட்டவர்கள், வதிவிட உரிமை அற்றவர்கள் என எல்லோரையும் நாட்டை விட்டு வெளியேற்றுவது தொடர்பில் பிரான்சில் விசேட அமைச்சரவை ஆலோசனை கூட்டம் நடைபெற இருப்பதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த தகவலை வெளிநாட்டு அலுவல்கள் தொடர்பான பிரான்சின் ஐரோப்பிய ஒன்றிய அமைச்சர் ஜான் நோயல் பரோ தெரிவித்திருக்கின்றார். வர்த்தக பெருமக்களுக்கு தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மேலும் ஓர் இலகுவான வசதியை ஏற்படுத்தி தந்துள்ளனர். Dhanalakshmi dot F R online shopping வாரம் தோறும் மலிவு விலையில் பொருட்களை உங்களுக்கு வழங்குகின்றார்கள். இந்த வார தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ் மலிவு விற்பனையில் எந்தெந்த பொருட்கள் விலை குறைப்புக்கு உள்ளாகி இருக்கின்றன என்பதை இங்கே பாருங்கள். அவற்றை தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸில் கொள்முதல் செய்யுங்கள். தனலட்சுமி டிஸ்ட்ரிபியூட்டர்ஸ், லா குர்னோவ். உங்கள் அழகை மெருகூட்ட மேலும் அழகு பொலிவு பெற துதி அழகு நிலையம். பெண்களின் விசேட அழகுக்கு தேவையான அனைத்தையும் மேற்கொள்கின்றார்கள். மிக குறைந்த செலவில் உங்கள் முக அழகை மேம்படுத்த துதி அழகு நிலையம், நூற்று தொன்னூற்றைந்து ஒரு ஃபொபோக் சென்டோனி, Paris பத்து, லா ஷப்பல்.
Paris லா ஷப்பலில் உங்களை வரவேற்கிறது யாழ் மலர்கள் பூக்கடை. உங்கள் வீட்டு தோட்டத்திற்கு வேண்டிய பூஞ்செடிகள், பல வகையான மரக்கறி கன்றுகள், மூலிகை செடிகள் யாவற்றையும் தேர்ந்தெடுத்துக் கொள்ள யாழ் மலர்கள். மல்லிகை பூக்கள், கல்யாண மாலைகள் எப்பொழுதும் பெற்றுக்கொள்ள வருகை தாருங்கள். யாழ் மலர்கள் பூக்கடை, இலக்கம் அறுபத்தி ஆறு ரூ லூயி பிளாங், Paris பத்து, லா ஷப்பல்.
உங்கள் இல்லங்களுக்கும் உணவகங்களுக்கும் யாழ்ப்பாணத்தூள் வல்வெட்டித்துறையில் எம் தேச பெண்மணிகளின் கைவண்ணத்தில் தயாராகி உங்கள் இல்லம் வந்து உணவில் சுவை தருவது. காரமானது, கலப்படமற்றது, நம்பிக்கையுடன் வாங்கிச் சென்று சைவ அசைவ உணவு வகைகள் தயாரித்து சுவையாக உண்டு மகிழுங்கள். யாழ்ப்பாணத்தூள் என்று உங்கள் வர்த்தக நிறுவனங்களில் கேட்டு வாங்குங்கள். பிரான்சில் இறக்குமதி செய்து விநியோகிப்போர் சிந்துஜன் குளோபல் குரோசரி மார்க்கெட், குசாவில்.
France மூலூசில் நடத்தப்பட்ட பயங்கரவாத தாக்குதலுக்கு அல்ஜீரியாவின் தவறே காரணம் என்று France உள்துறை அமைச்சர் புரூனோ ருத்தையோ குற்றம் சாட்டியுள்ளார். இந்த முப்பத்தேழு வயதுடைய பயங்கரவாதியை அல்ஜீரியாவுக்கு திருப்பி அனுப்ப எடுத்த பத்து முயற்சிகளுக்கு அல்ஜீரிய தூதரக அலட்சியம் தெரிவித்ததாக அமைச்சர் கூறியுள்ளார். இவர் பிரான்சுக்குள் இரண்டாயிரத்து பதினான்காம் ஆண்டு வந்துள்ளார். இவருக்கான அகதி தஞ்ச கோரிக்கை நிராகரிக்கப்பட்டிருந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு அக்டோபர் மாதத்தில் ஹமாஸின் பயங்கரவாத தாக்குதலின் பொழுது ஹமாஸை ஆதரித்து பயங்கரவாத நடவடிக்கைகளுக்காக பிரச்சாரம் செய்த குற்றத்திற்காக இவர் கைது செய்யப்பட்டு ஐம்பது நாட்களின் பின்னர் நாட்டிற்கு திருப்பி அனுப்புவதற்காக தடுத்து வைக்கப்பட்டார். இவருக்கான அவசர கடவுச்சீட்டு பத்திரத்தை வழங்குமாறு பத்து தடவைகளுக்கு மேல் அல்ஜீரிய தூதரகத்திற்கு France உள்துறை அமைச்சு விடுத்த கோரிக்கையை அல்ஜீரிய தூதரகம் அலட்சியப்படுத்தியிருந்தது. தொண்ணூறு நாட்களுக்கு மேல் தடுப்பில் வைக்க முடியாது என்பதால் இவர் விடுவிக்கப்பட்டிருந்தார். இதனாலேயே மூலூசில் இந்த பயங்கரவாத தாக்குதல் நடந்துள்ளது என உள்துறை அமைச்சர் சம்பவ இடத்தில் இருந்தே அல்ஜீரியாவை குற்றம் சாட்டியிருக்கிறார். உங்கள் அன்புக்குரியோர் உள்ளங்களில் அழகிய Paris நகரத்தின் நினைவுகளை நிலை பெற வைக்க அழகிய காட்சி பொருட்களை அன்பளிப்பு செய்ய விரும்புகின்றீர்களா? விரயங்கள் லயன்னா. உங்களின் விமான ரயில் பயணங்களுக்கு தேவையான பயணப் பைகள், டிராவலிங் பேக்ஸ், சூட்கேஸ் வேண்டிய அளவுகளில் மலிவான விலைகளில் கிடைக்கின்றன. லயானா, இலக்கம் ஐந்து, புல்வார் துனா, Paris பத்து, கார்தனோட் ரயில் நிலையம் முன்பாக. நிழல் படங்கள் நினைத்தபடி எடுத்திட ஜேபி போட்டோ பாலா. உங்கள் மங்கள வைபவங்கள் அனைத்தையும் அழகாக நிழல் படங்கள் பிடித்து அதனை ஆல்பமாக தயாரித்து குறைந்த கட்டணத்தில் வழங்குகின்றார்கள் ஜேபி போட்டோ பாலா. எண்பத்தேழு ருது கிளிஞ்சாங்கோர், Paris பதினெட்டு, மெட்ரோ மாக்கடை போசினியே அல்லது ஜூல்ஸ் யாஃப்ரான்.
கண் பார்வை குறைபாடு ஏற்பட்டு விட்டதா? வைத்தியரை நாடிவிட்டீர்களா? இனிமேல் தான் நீங்கள் உங்கள் கண்களில் கவனம் செலுத்த வேண்டும். தரமான மூக்கு கண்ணாடிகளை அணிந்து உங்கள் பார்வையை வளப்படுத்திக் கொள்ளுங்கள். தமிழில் உரையாடல் ஓ த்ரூவியூ. வீட்டரசிகளின் விருப்பத்துக்குரியவர்கள் V T cash and carry. உங்கள் சமையல் கூடத்திற்கு தேவையான உணவுப் பொருட்கள், காய்கறிகள், கடல் உணவு வகைகள் அனைத்தும் தரமாக எப்பொழுதும் மலிவாக பெற்றுக்கொள்ளவும், சமையல் பாத்திரங்கள் அனைத்தும் தெரிவு செய்யவும் V T cash and carry La Chapelle.